எப்படி இருக்கு சார்? ஏதாவது தகவல் கிடைச்சிச்சா?
அதான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நல்லா என்ன சொல்கிறது, எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றி கிடச்சிருக்கு, மிகப்பெரிய ஓப்பனிங் கிடச்சிருக்கு. ஸ்க்ரீன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, பெரிய ஸ்க்ரீனுக்கெலாம் மாறுதுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது, வர ரிப்போர்ட் எல்லாமே வந்து ரொம்ப எமோஷ்னலியாக வருது, ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு உணர்வாக கடத்துகிறாங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு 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 நல்ல நல்ல என்ன சொல்றது, நல்ல நோக்கங்களும் நல்ல மனிதர்களோட கதைகளும் எளியவர்களோட வலியும் என்றைக்குமே தோக்காது. என்னைக்கு அது காலம் கடந்தும் என்னைக்காவது ஒரு நாள் அதோட வெற்றி அடைஞ்சே தீரும் அப்படிங்கிறதுக்கு வாழை ஒரு உதாரணம்.
இல்ல, உங்களோட மனைவி சொல்லும் போது கூட சொன்னாங்க, நான் பதினாலு வருடம் கா- காதலிச்சேன், ஆனா அவரோட சிறு வயதை நான் வந்து நான் அந்த அந்த விஷயமா அந்த படத்தை பார்க்கணும்னு சொன்னேன். அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆமாம், சின்ன வயசுல அவன் என் கூட இருக்க முடியாதுல்ல.
இல்ல அது
அதான் எல்லா ரொம்ப நெருக்கமான மனிதர்கள்ட்ட மட்டும் சொன்ன ஒரு கதை இது. ரொம்ப நெருக்கமான மனிதர்கள்ட்ட மட்டும் நான் நேசித்த ரொம்ப நெருக்கமான மனிதர்கள்ட்ட மட்டுமே நான் வந்து ஒரு ரொம்ப லோன்லியாக இருக்கும்போது நான் சொல்லிக்குவேன், அப்பப்போ சொல்லிக்குவேன் அந்த கதையை. இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என்னோட என்னோட வேர், இங்கே இருந்தால் நான் கிளம்பி வந்தேன் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். பட் அதை வச்சுக்கிட்டே இவ்வளோ படம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு கரெக்டாக நான் ஒரு லேண்டிங் ஆனதுக்கப்புறம், நான் ஒரு ஸ்டாண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த படம் பண்ணணும், இது ஓடுது ஓடாத தாண்டி அதை ப பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதையே தவிடுபொடியாக்கி மக்கள் வந்து ஒரு அது எப்படி இருந்தாலும் அது ரொம்ப உண்மையாக எடுக்கப்பட்டிருந்தா அதை கொண்டாடுறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வெற்றி மூலமாக நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, நீங்க அடிக்கடி சொல்லும் போதே வலி வலின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப சமீப காலங்கள்ல அதற்கான சூழல் இல்லை. நீங்க இப்ப ஏற்கனவே பல இயக்குனர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாரி செல்வராஜா இருக்கட்டும், ப ரஞ்சித்தா இருக்கட்டும், ஒரு இல்ல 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 அந்த இல்ல சொல்
இந்த Evidence கொடுங்க எனக்கு. இல்லை இந்த அந்த மாதிரி சூழலே இல்லை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் லாஸ்ட் இல்லை விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு நான் அது இல்லை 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 ஏன் நீங்கள் ரிப்போர்ட்டர் தானே, நான் கேட்குறேன், இவ்வளோ நாள் நியூஸ் பார்க்குறீங்கல்ல, இந்த லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தில் இந்த இயரில் நீங்கள் வன்கொடுமை எடுத்து பார்க்குறீங்களா?
இல்ல இல்ல இருக்கா இருக்கா தமிழகத்துல இருக்கோமா? ஆமா ஆ ஆமா
ஆ எல்லாத்தையும் எடுத்து சும்மா வந்து அதாவது வந்து நம்ம கேட்கணும்னு கேட்க, இவங்க இவங்க இந்த மாதிரி படம் பண்ணுறாங்க, இவங்கள்ட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்போம், அவங்க அந்த மாதிரி படம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்போம், அப்படி கேட்கக்கூடாது. எமோஷ்னலாக நமக்கு உண்மை தெரியும், நம்ம ரிப்போர்ட் என்னை விட என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல இல்ல அப்ப மூணு மூணு வருஷமா அதிகமா இருக்கு.
ஒரு உண்மை புரிஞ்சுக்கோங்க, மூணு வருஷமா அதிகமாக இருக்கும்ல, வருஷ கணக்காக தான் இருந்துட்டு இருக்கு.
ஆ
மூணு வருஷமா அதிகமாக சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் வந்து அதை வேற ஒன்றா திருப்பீங்க.
நீங்க சொல்றீங்களா மூணு வருஷமா பாத்தீங்களான்னு சொல்றேன்.
ஆறு மாசமா கேட்டேன், லாஸ்ட் ஆறு மாசம் கேட்டு இருக்குங்களா, சிக்ஸ் மந்த் கேட்டேன்.
சிக்ஸ் மந்த்ஸ்ல. ஓ சரி.
ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஒரு டைரக்டர் இருக்காங்கன்னா அவங்க எந்த மாதிரி படம் எடுக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக கேட்கக்கூடாது. என்னைய தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு ரிப்போர்ட்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மக்களோட மக்களாக நீங்கள் தான் இருக்கீங்க. இங்கே மக்களுக்கு இங்கே உங்க வந்து எளிய மனிதர்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் நல்லாவே, ஓகேங்களா? அதனால வந்து சினிமாவில் இப்படி தான் எடுக்கணும் அப்படி தான் எடுக்கணும்லாம் கிடையவே கிடையாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு எதை தாக்கத்தை ஏற்படுத்துதோ, எது அவங்கவுங்களுக்கு கதையை சொல்லணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்தந்த கதையை அவங்கவுங்க அந்தந்த அவங்க உணர்வுபூர்வமாக சொல்கிறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அந்த கதைக்குள்ள உண்மை இருக்கும் பட்சத்தை அது மக்களை சென்றடையும்.
இல்ல
பரியேறும் பெருமாளா இருக்கட்டும் சார், இந்த படமா இருக்கட்டும், உங்க வாழ்வில் நடந்த சம்பவங்களை ஒத்த படமா அப்படி இருக்குது. அடுத்த படம் எப்படி இருக்கும்? இதை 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 தொடர்ந்து அந்த மாதிரி இருக்குமா? பெரிய பெரிய நடிகர்கள்.
எந்த இயக்குனராக இருந்தாலும் அது இந்த மாதிரி கிராஃப்ட், இந்த மாதிரி இப்போ என்ன நான் பண்ணுற கதைக்களங்கள் பண்ணுற எந்த எந்த இயக்குனராக இருந்தாலும் அந்த கதைக்கும் அவங்களுக்கும் ஒரு நேரடி தொடர்போ அல்லது அந்த கதைக்கும் அந்த எமோஷனலுக்கும் அவங்க நேரடி தொடர்போ இல்லை அப்படின்னா பண்ண முடியாது. இப்போ வாழையெல்லாம் வந்து நேரடி தொடர்பு இல்லைன்னா அந்த படத்தை பண்ண முடியாது. பரியேறும் பெருமாளும் வந்து நேரடி தொடர்புலாம் பண்ண முடியாது. ஏன்னா பரியேறும் இன்னைக்கு ரீமேக் பண்ண முடியல யாராலையும். அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா எனக்கும் அந்த கதைக்கும் நேரடி தொடர்பு இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ ஒரு இயக்குனருக்கு ஒரு ஒரு கதை ரொம்ப நேரடி தொடர்பாக இருந்தால் அது இன்னும் எமோஷ்னலாக உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதனால எது எந்த கதை நேரடியாக நமக்கு தொடர்பு இருக்கோ அந்த கதைகளை தேடி அந்த கதைகளை ரொம்ப வலுப்படுத்தி அந்த கதைகளை நான் பண்ணிட்டு இருக்கேன்.